வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மலர் சந்தையில் நாளை ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு பூக்கள் வாங்க ஆட்கள் இல்லாததால் வெறிச்சோடி காணப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள புகழ்பெற்ற மலர் சந்தையில் நாளை ஆடி கிருத்திகை என்பதால் பூக்கள் வாங்க அலைமோதுவார்கள் என்பதை எதிர்பார்த்த வியாபாரிகள் பூக்கள் வாங்க ஆட்கள் இல்லாததால் வெறிச்சோடி காணப்படுகிறது. பூக்கள் தேங்கி கிடக்கும் ஆவநிலை. இன்றைய பூக்களின் விலை நிலவரம் குண்டுமல்லி முன்னூறு முதல் நானூறு ரூபாய் விற்பனையானது. அதே போன்று ரோஸ் எண்பது முதல் நூறு ரூபாய் வரை விற்பனையானது. கனகாம்பரம் ஆறுநூறு முதல் எட்நூறு ரூபாய் வரையும், முல்லை இருநூத்தி நாற்பதிலிருந்து இருநூத்தி அறுபது ரூபாய், சம்பங்கி நாற்பது முதல் அறுபது ரூபாய்க்கும், சாமந்தி நூறு முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், கலர் சாமந்தி நூற்றி இருபது ரூபாய் வரையிலும், அரளிப்பூ நூற்றி இருபது, காக்கடா இருநூத்தி நாற்பது ரூபாய், செண்டு மல்லிப்பூ வாங்க ஆட்களே இல்லாத இந்த நிலையில் பத்து ரூபாய் கூட வாங்க ஆட்கள் இல்லாததால் சந்தையில் வெறிச்சோடி காணப்படுகிறது. செண்டு மல்லி வியாபாரி தெரிவிக்கையில் அறுபது கிலோ மூட்டை கொண்ட நாற்பத்தைந்து மூட்டைகள் கொள்முதல் செய்து வந்ததாகவும் ஒரு கிலோ பத்து ரூபாய் விலை கொடுத்து வாங்கி வந்ததாகவும் மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோ பத்து ரூபாய் விலையில் விலை கொடுத்து வாங்கி வந்ததாகவும் மார்க்கெட்டில் வழக்கமாக இருபது முதல் இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்வோம் என்பதும் வாடிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் நாளை ஆடி கிருத்திகை என்பதால் பூக்கள் வாங்க மக்கள் அலைமோதுவார்கள். அதனால் ஓரளவிற்கு லாபம் கிடைக்கும் என்பதால் நாற்பத்தைந்து மூட்டைகள் வாங்கி வந்தேன். ஆனால் இந்த செண்டு மல்லிப்பூவானது ஐந்து ரூபாய்க்கு கூட வாங்குவதற்கு ஆள் இல்லாததால் வருத்தமளிக்கிறது எனவும் வியாபாரி திரு பேட்டி தெரிவித்தார். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
நான் வந்து மார்க்கெட்டில் இருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன் இதே மாதிரி பிஸ்னஸ். என் பேர் வந்து திரு கேஎஸ்எம் கடை தான் நம்மளுது. ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் பண்ணுறேன். நாளைக்கு கீர்த்திகன்ட்டு ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு வரைக்கும் எடுத்துன்னு வந்துட்டேன் செண்டு. என்ன பண்ணுறது, ஃபுல் லாஸு. பத்து ரூபா நான் தோட்டத்திலே எடுத்துனே வந்துட்டேன். இங்கே பார்த்தா அஞ்சு ரூபா கூட எடுக்கிறவங்க இல்லை யாரும். பூரா பாதிக்கு பாதி லாஸ் தான் நம்மளுக்கு. அஞ்சு ரூபா கேட்டால் கூட போட்டுடலான்னா கூட ஆளுங்க யாரும் இல்லை மார்க்கெட்டில். பாருங்க, எல்லாம் மூட்டைங்கெல்லாம் அப்படியே இருக்கு. மிச்சம் மிச்சம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல் லாஸ் தான் நம்மளுக்கு. பொருளாதார ஃபுல் அடி தான் நம்மளுக்கு. இன்னும் இல்லை இல்லை என்ன பண்ணுறது?
நாற்பத்தஞ்சு மூட்டை எடுத்து வந்தீங்களா
நானூற்றம்பது மூட்டை டோட்டல் எடுத்துன்னு வந்ததே நம்ம. என்ன பண்றது, பத்து ரூபா அங்கே தோட்டத்துலேயே பத்து ரூபா அங்கேயே நாங்கள் எடுத்துன்னு வந்தோம்.
மொத்தமா?
இப்போ இங்கே பாருங்க, அஞ்சு ரூபா கூட கேட்க ஆளுங்க இல்லை.
கிருத்திகன்னு சொல்லிட்டு அதிகமா எடுத்து வந்தீங்களா?
கிருத்திகை நாளைக்கு பண்டிகைன்னு சொல்லிட்டு நான் போட்டேன், பத்து ரூபா போட்டேன் முதல்ல தோட்டத்துல எடுத்துன்னு வந்தேன். இங்க இங்க வந்து பார்த்தா அஞ்சு ரூபா கூட கேட்க ஆளுங்களே இல்லை யாரும். என்ன பண்றது, ஃபுல் லாஸு. நாளைக்கு ஏதாவது ஓடும் தான் எடுத்துன்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அடி தான். பாதிக்கு பாதி கூட காசே இல்லை இல்லை, எல்லாம் லாஸ் தானே.
எந்தெந்த ஊர்ல வாங்குறீங்க நீங்க பூவை?
நம்ம இந்த கெலவரப்பள்ளி, ஆவலப்பள்ளி, சித்தனப்பள்ளி, பாகலூர், இந்த சைடு கர்நாடகா சைடெல்லாம் எடுத்துன்னு வரோம். எல்லாம் போனாலும் அங்கே அங்கே போனாலும் அவங்களுக்கும் லாஸ் தான். இப்போ பத்து ரூபாய்னா கூட அவங்களுக்கு பிக்கிற கூலி கூலியே சரியா போயிடுது. அதில் நார் காசு, அது காசு, இது காசு, மருந்து காசு, பிக்கிறது கூலி காசு, அவங்களுக்கு எதுவும் வராது. அப்பயே நான் இப்போ பத்து ரூபாய் போட்டு தான் எடுத்துன்னு வந்தேன். அப்பயே நம்மளுக்கு அடி, ஃபுல் அடி. இன்னைக்கு பாதிக்கு பாதி கூட இல்லை, ஃபுல் அடிங்க தானே, ஃபுல் லாஸ் தான், எதுவும் இல்லை.
ஒரு நாளைக்கு எவ்வளவு டன் வருது இந்த மார்க்கெட்டுக்கு பூ?
ஒரு நம்மளுக்கும் இந்த ஒரு இருபத்தஞ்சி டன்லேருந்து முப்பது டன் வரைக்கும் வரும் நம்ம மார்க்கெட் ஃபுல்லுன்னு.
இங்க இருந்து எந்தெந்த ஊருக்கு ஏற்றுமதி பண்றீங்க?
இங்கேருந்து டெல்லி போகுது, சென்னை சென்னை இந்த மாதிரி புல்லு போதும் தான் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. எக்ஸ்போர்ட் ஆர்டரெல்லாம் இன்னும் வெளிநாட்டுக்கா போகுது. அப்படியெல்லாம் எல்லா இடத்துக்கும் போகுது. எல்லா இடத்துல போனாலும் மழை, கேரளாலாம் ஃபுல் மழை. அதனால இந்தந்த ஊர்லேருந்து இல்லை லோக்கல்லேருந்து வரணும்.
எந்தெந்த ஊர்ல இருந்து இந்த மார்க்கெட்டுக்கு பூ வருது?
ஃபுல்லு ஃபுல்லு இந்த ஒசூருக்கு வர்றது இல்லை லோக்கல்லேருந்து தான். மார்க்கெட்டுக்கு இந்த மார்க்கெட்டுக்குன்னா லோக்கல்லேருந்து அவுட்டர்லேருந்து ஏதோ வரும். இங்கேருந்து அவுட்டருக்கு போகும். எல்லா எல்லா ரோசன்னாலே ஒசூர் தான், மிச்சம் எல்லாமே அவுட்ரு தான், அவுட் அவுட்டருக்கு போகிறது தான். இங்கே தான் மெயினே வருது.
உங்க பேரு?
திரு.